Hi friends, welcome to our channel Engineer maligai kadai. இன்றைக்கி நாம் Engineer maligai கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோன்னா, சென்னையிலேருந்து லாஸ்ட்டாக நம்ம பொருள் வாங்கி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் உங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த பொருளை எப்படி கடை வர கொண்டு சேர்க்கறது அப்படின்னு நிறைய சந்தேகம் இருந்துச்சு. அதுக்காக நிறையா கேள்வி கேட்டிருந்தீங்க. புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் maligai kadai ப்ளஸ் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து லாஸ்ட் டைம் ஒரு நம்ம கடைக்கு வந்து ஒரு பெரிய போரா நிறையா பொருள் வந்துச்சு, சரிங்களா? பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துக்காங்க. அந்த வீடியோ பார்க்காம இந்த வீடியோ பார்க்காம கொஞ்சம் புரியாது உங்களுக்கு, புதுசாக பார்க்கவங்களுக்கு புரியாது. அதனால் அந்த வீடியோ லைட்டாக பார்த்துக்கோங்க, சரியா? ஒரு போரா நிறையா பொருள் வந்துச்சு. இப்போ வந்து உங்கள் நேட்டிவ்க்கும் சென்னைக்கும் எப்படி சார் அந்த பொருள் வந்து சேருது அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்டு. அப்புறம் கிலோவுக்கு எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ஃபோன்லேயே தான் செலக்ட் பண்ணுவேன் பொருளை, சரிங்களா? ஃபோன்லேயே இது இது இவ்வளோ போடுங்கன்னு சொல்லிடுவேன். ஸ்க்ரப் நாள் போடுங்க, ப்ரௌன் ஷீட் நாள் போடுங்க, இந்த நோட்டு போடுங்க, அந்த ஜாமெட்ரி பாக்ஸ் போடுங்கன்னு எல்லாமே சொல்லிடுவேன். அவங்க எடுத்து வச்சு நமக்கு பில் போட்டு அனுப்பிடுவாங்க, சரிங்களா? நம்ம அந்த பில்லுக்கு நமக்கு ஆன்லைனில் கூகுள் பேயோ ஃபோன்பே ஏதோ ஒரு பேமெண்ட் யூஸ் பண்ணி நம்ம வந்து அவங்களுக்கு பேமெண்ட் பண்ணி முடிச்சிடணும். அடுத்து அவங்களே அதை பேக் பண்ணி லாரி ஷெட்டுன்னு சொல்லுவாங்க. லாரியில் பார்சல் சர்வீஸ் இருக்கலாம். இப்போ வந்து ஏபிடி இருக்குது, மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் இருக்குது, அப்புறம் அரசன், எனக்கு வந்து அரசன் வரும், அரசன் லாரி இருக்குது. அப்புறம் பஸ்ஸில் ஒரு சில ப்ரைவேட் பஸ்லேயும் இந்த பார்சல் சர்வீஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பார்சல் சர்வீஸ் இருக்குது. நீங்கள் எதில் அவங்க கடையில் வந்து நிறைய பார்சல் சர்வீஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் எதில் சொல்றீங்களோ அதில் அவங்க அனுப்பிடுவாங்க, சரிங்களா? அப்படி இல்லைன்னா உங்கள் ஊருக்கு என்ன சர்வீஸ் இருக்குன்னு அவங்களே செக் பண்ணி கூட சொல்லிடுவாங்க, ரைட்டா? இதுதான் ஃபஸ்ட்டு, சரியா? இது என்னன்னா நம்ம கடைக்கு இப்போ 7ஆம் தேதி 7, 8 இந்த ஆகஸ்ட்டில் நான் வாங்கின பொருளுக்கான இந்த ரிசிப்டை வந்து அந்த லோட்மேன் வந்து கையில் கொண்டு வருவார், சரிங்களா? இதில் வந்து உள்ளே வந்து உங்கள் கடை பேர் இருக்கும், இதில் வந்து உங்கள் ஃபோன் நம்பர் இருக்கும். நான் அதை வந்து ஃபோல்டு பண்ணி வச்சுருக்கேன், சரியா? ஒன் பண்டில், ஒரு பண்டில், சரியா? 2 பே 250 ரூபா நீங்கள் கட்டணும், சரிங்களா? அங்கேருந்தே அந்த பார்சலுக்கு இப்படி பில் போட்டுருவாங்க. இது யாரும் ஒன்றும், இது வந்து கார்பன் காப்பி, யாரும் எடிட்லாம் பண்ண முடியாது. 250 ரூபான்னு போட்டுருவாங்க. டைரக்ட் ஃப்ளைட்னா டேரெக்டாக இப்போ பார்சலை ஏற்றிட்டாங்க வந்துடும், ரைட். அடுத்து வந்து இதுக்கு கூட சேர்த்து ஒரு 10 ரூபா மட்டும் வாங்குவாங்க. அந்த லோட்மேன் இருக்கார்ல, அவரோட சார்ஜ் வந்து 10 ரூபா அவர் வாங்குவார், ரைட். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 250 ரூபா. இது நான் வந்து நம்ம வந்து ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருக்கோம். இப்போ நமக்கும் சென்னைக்கும் 650 கிலோமீட்டர் வரும். இதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு எல்லாமே ரேட்டு குறையும், சரிங்களா? இப்போ எனக்கு வந்து பெரிய பார்சல் வந்து 250, இதே பார்சல் கொஞ்சம் சின்னதாச்சுன்னா 200 ரூபாய்க்கும் வரும், சரிங்களா? இப்போ போன வாரம் திருச்செந்தூருக்கு போட்டாங்களாம் 280 ரூபா எவ்வளோ போச்சாம். அந்த மாதிரி உங்கள் டிஸ்டன்ஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த பார்சல் குறைஞ்சிரும். அந்த ரேட் வந்து கூடும் குறையும், பார்சல் சைஸுக்கு ஏற்ற மாதிரி அது இருக்கும். இதெல்லாம் அந்த 250 ரூபா ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒன்றுலேயே அந்த லாபத்தை எடுத்துடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த பூண்டு இது இருக்குல்ல, பூண்டு பட்டாசு கீழே போட்டால் வெடிக்கும்ல, துரோப்பாப்பு, அதுலேயே நமக்கு ஒரு பார்சலுக்கு ஒரு பாக்ஸுக்கு 300 ரூபாய் லாபம் இருக்குது. அப்படி முடிச்சு நம்ம இதில் 250 ரூபா கொடுக்குறது பெரிய விஷயமே கிடையாது, சரியா? அடுத்து ஒரு சிலர் வந்து கொரியர் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்க. கொரியர் வந்து எப்படின்னா, கொரியருக்கு வந்து ஒரு கேஜிக்கு இவ்வளோன்னு இருக்குமா, சரிங்களா? அது வந்து ஆல்மோஸ்ட் இந்த ரேஞ்ச் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கிலோவுக்கு மேலே போயிட்டுனா ஒரு சம் சார்ஜஸ் வந்துடும். அதனால் கொரியர் வந்து பண்ணலாம், ஆனால் அது வந்து நஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அடுத்து சென்னைக்குள்ளே பார்சல் போடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்க ஒரு சிலர். பண்ணுவாங்களாம். ஆவடி, அம்பத்தூர், ரெட்ஹில்ஸ் இந்த மாதிரி கோயம்பேடு இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் பார்சல் போகுமா. சென்னைக்குள்ளே போகிறதுக்கு வெறும் 50 ரூபா 60 ரூபா தான் வாங்குவாங்களாம், அதுக்கு மேலே வாங்க மாட்டாங்களாம், சரிங்களா? சரி சார், இப்போ வந்து அவங்க ஏற்றி விட்டுட்டாங்க, இங்கே வந்து இறங்கிட்டு இப்போ வந்துக்கிட்டு இருக்கு, சரிங்களா? இப்போ நமக்கு வந்து சென்னையிலேருந்து திருநெல்வேலி வர்றதுக்கு 5 நாள் எடுக்கும், இல்லைன்னா 4 நாள் எடுக்கும். இப்போ இந்த பார்சல் எங்கே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி கேட்கணும் அப்படின்னா, இந்த இடத்துல எஃப் எஸ்என் எஃப்னு இல்லை 5 நம்பர் இருக்கும், 170, இதில் ஒரு 2 நம்பர் இருக்கும், அதை ஃபோல்டு பண்ணியிருக்கேன், சரியாங்களா? 5 நம்பர் இருக்கும். நீங்கள் வந்து அரசன் லாரிக்கு ஃபோன் பண்ணி, ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி F170 இந்த அடுத்தல ஒரு 2 நம்பர் 1 2 இந்த பார்சல் எங்கே இருக்குது, என்னைக்கு ஏற்றுனாங்கன்னா, சார் இது 7ஆம் தேதி ஏற்றிருக்காங்க. இது வந்து சில பார்சல் வந்து உங்களுக்கு வந்து மறுநாளே வந்துடும், சரிங்களா? சில ஊருக்கு மறுநாளே வந்துடும். சில ஊருக்கு எப்படின்னா ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் இருக்க ஊருக்கு ஒரு பாயிண்ட்ல போய் இறக்கிட்டு அடுத்த பாயிண்ட்லேருந்து அடுத்த வண்டி மூவ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையிலேருந்து மதுரைக்கு வந்து இறங்கும், அதுக்கப்புறம் மதுரையிலேருந்து திருநெல்வேலிக்கு வரும். திருநெல்வேலிக்குள்ளே பார்சல் நிறையா இருந்துச்சுன்னா நேரடியாக சென்னையிலேருந்து டேரெக்டாக திருநெல்வேலியே வந்துடும், சரிங்களா? அதுதான் விஷயம். இந்த நம்பர் வச்சு கேட்கும் போச்சுல க்ளீனாக டீட்டெயில்ஸாக உங்களுக்கு அவங்க கொடுத்துருவாங்க. இங்கே இருக்குது சார், உங்களுக்கு நாளைக்கு நாளான்னு வந்துடும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. மேக்ஸிமம் ஒரு 4 நாள் கணக்கு பண்ணிக்காங்க, பார்சலை வந்து சேர்ந்துடும். இந்த ரிசிப்டில் உள்ள ஒரு காப்பி வந்து லாரியில் நம்ம பார்சல் கூட வரும், இன்னொரு காப்பி வந்து கடைக்கு போயிடும். கடைக்காரங்க வந்து நமக்கு உடனே இதை வாட்ஸ்அப் பண்ணிடுவாங்க. நாம் இதை வச்சு நமக்கு என்ன இன்ஃபர்மேஷன் வேணாலும் கேட்டுக்கிடலாம்.
நீங்கள் ஜஸ்ட்டு போயிட்டு பொருளை செலக்ட் பண்ணி வச்சாலே அவங்களே பேக் பண்ணி அதை நமக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அந்த பார்சல் பண்ணுற போரா அந்த கோணிக்கெலாம் நம்மகிட்ட எந்த காசும் வாங்கினதே கிடையாது என்கிட்ட இது வரைக்கும். அதை வாங்கவே மாட்டாங்க, அதை பற்றி நினைக்க வேண்டாம். அந்த அட்டை தான் நமக்கு ஒரு 2-3 கிலோ வந்து நமக்கு தான் அது ஒரு 20-30 ரூபாய் கிடைக்குமே ஒழிய நமக்கு வந்து அதில் வந்து எந்த ஒரு இதுவுமே வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதில் ஓரளவு சந்தேகம் தீர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான நிறைய வீடியோஸ் இருக்குது. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். Thank you for வாட்சிங் Engineer maligai kadai.